யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
என்னடா சொல்ற? இவ்வளோ விஷயம் நடந்துருச்சா? எதனாலன்னு கூட தெரியலையா?
என்ன ப்ராப்ளம்னு ஒன்றும் புரியல. நான் பக்கத்தில் எங்கேயாவது காலேஜில் சேர்த்து விடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இந்த ஊர்லேயே இல்லை. அவள் எங்கே போனா எப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். யுவன், மகா எங்கே இருந்தாலும் நல்லதா இருப்பா. நீயும் அவளும் ஒரு நாள் நிச்சயமா சேருவீங்க. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், எங்களுக்கு தெரியும். அதை உங்ககிட்ட இப்போ எங்களால் சொல்ல முடியாம இருக்கலாம். ஆனா நிச்சயமா உனக்கும் ஒரு நாள் தெரிய வரும். இல்லை மாமா, அவ எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். என் பெரியம்மாவும் பெரியப்பாவும் பிஸ்னஸ் பண்றவங்களோட டீல் வச்சிருப்பாங்க. மற்றபடி சொந்த பந்தத்தை கூட பெருசா டச்லாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு கனடால அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க. மேபி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பாங்கன்னு தோணுது. நம்ம வேணா அங்க போய் பார்த்துட்டு வரலாம். இல்லை மாமா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நானே போயிட்டு வரேன். நீங்க அட்ரஸ் மட்டும் கொடுங்க.
அவர் தான் கூட வரேன்னு சொல்றார்ல, நானும் வரேன். நம்ம மூணு பேரும் போய் கூட விசாரிக்கலாம். நீ வருத்தப்பட்டுட்டு படிப்புல உன் கவனத்தை விட்டுறாத. படிப்பு மட்டும்தான் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தரும். நீ இதை பத்தி யோசிச்சுட்டு இருந்துட்டு உன்னோட ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ணிடாத.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா. எனக்கு மகா எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அவள் இங்கே தான் எங்கேயாவது பக்கத்தில் இருப்பான்னு நினச்சிதான் நான் அன்னைக்கு அமைதியாக இருந்தேன். ஆனால் ஊரில் இல்லைன்னு தெரிய வரும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்னால தான் எல்லா பிரச்சனையும். யுவன், நீ எதுக்கும் கவலைப்படாத. அவள் நல்லபடியாக தான் இருப்பா. மேபி நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கூட அவள் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம். ஏன்னா என் பெரியம்மா பெரியப்பாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவங்க இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் உன்னை ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாங்க. உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவள் விலகி போகணும்னு முடிவெடுத்திருப்பா. அது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் அவள் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். வர சண்டே நான் ஃப்ரீ. நம்ம போய் கனடாவில் போய் பார்க்கலாம். அங்கே போய் விசாரிச்சு பார்த்தா தெரியும். ம், சரிங்க மாமா. சரி, நான் கிளம்புறேன்.
டேய் இருடா, வந்ததுலேருந்து ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துட்டு இருக்க. காஃபியாவது குடிச்சிட்டு போ.
இல்லைக்கா, எனக்கு மனசே சரியில்லை. எனக்கு எதுவும் வேணாம். நான் கிளம்புறேன்க்கா.
ஏங்க, இவன் ரொம்ப பாவம்ல. ஏங்க, உங்களை தான். இனி என் மேல கோவமா தான் இருக்கீங்களா? சாரிங்க. ஏங்க, உங்களை தான். சாரிங்க.
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
இருளடைஞ்ச என்னோட வாழ்க்கையில ஒளியா வந்து சேர்ந்தீங்க. உங்களுக்கு என்னால சந்தோஷத்தை தர முடியலைங்கிற வருத்தத்துல தான் நான் அப்படி பேசினேன். எனக்காகவும் என் பொண்ணுக்காகவும் நீங்க செஞ்சதுக்கு என்னால எதையும் கொடுக்க முடியலைங்கிற வருத்தத்துல தான் நான் அப்படி பேசினேன். சாரிங்க. நே, என்னென்ன பழம்லாம் இருக்கு?
இந்த வாய்ஸை நம்ம எங்கேயோ கேட்டிருக்கோமே. ஒரு வேளை அந்த பஜாரி பொம்பளையா இருக்குமோ?
அண்ணே, நீங்க எந்திர அண்ணன் தானே? சுந்தர அண்ணனோட தம்பி?
இல்லம்மா, என் தம்பி பேர் தான் எந்திரம், என் பேரு சுந்தரம்.
நீங்க சுந்தரமும் எந்திரமும் இப்படி வாயை பொளந்துட்டு நிக்காம எனக்கு அரை கிலோ போம கிரானைட் கொடுங்க. ஆமா, தள்ளுவண்டி கடை மாதிரி தானே வச்சுட்டு இருந்தீங்க, எப்படி இவ்வளோ பெரிய கடை போட்டிருக்கீங்க?
அது வந்துமா, வயசான காலத்துல வண்டியை தள்ளிட்டு ரொம்ப தூரம் போக முடியல. இதுல வேற உங்களை மாதிரி சில சாகுராக்கிக்க வந்து எங்ககிட்ட வம்பளுக்குது. இருக்கிறதுலே அடிமாட்டு ரேட்டுக்கு பழத்தை வாங்கிட்டு போனா நாங்களும் என்னதான் பண்றது?
யோ யோ யோ, என்ன சொன்ன? சாகுரக்கியா அடிமாட்டு ரேட்டுக்கு நாங்க வாங்குறோமா? நீ தான் அதிக லாபத்துக்கு பழத்தை வித்து இவ்வளோ பெரிய பழக்கடை உருவாக்கியிருக்க. இதோ இந்த பழக்கடை கூட எங்ககிட்ட கொள்ளையடிச்ச காசு தானே. இந்த பழக்கடை இன்னும் டெவலப் ஆகி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வச்சு பெரிய தொழிலதிபர் ஆனதுக்கப்புறம் படத்துல சினிமால நடிக்க போயிருவ. அதுக்கப்புறம் சிஎம் பிஎம் ஆகி நீ சைலன்சர் வச்ச கார்ல வருவ. நாங்க இதே இடத்துல நிப்போம்.
ஏம்மா ஏம்மா ஏம்மா, ஏமா ஒரு பழக்கடை வச்சதுக்கு பாலிடிக்ஸ் வரைக்கும் என்ன இழுத்துட்ட? என்னம்மா கேட்டியே, ப்ரோமோ கிரானைட்டா? ஏம்மா, கிரானைட்டுக்கெல்லாம் இங்க விற்கிறது இல்ல, இது பழக்கடைமா.
ஹாய் நித்யா, நீங்களும் ஃப்ரூட் வாங்க வந்தீங்களா? என்னாச்சு இவ்வளோ கோவமா நிக்கிறீங்க? எல்லாம் இந்த ஆளால வந்தது. இவர் கடையில பழமே வாங்க கூடாது. ஐயோ ஏங்க?
கடவுளே, இந்த பொம்பளையா? இன்னைக்கு என் பொண்டாட்டி மூஞ்சில முழிச்சேன். அப்பவே எனக்கு தெரியும் இந்த மாதிரி தான் ஏதாவது பிரச்சனை வரும்னு. ஒன்னையே தாங்க முடியாது, இதுல ரெண்டு சோலி முடிஞ்சது. இன்னைக்கு பழக்கடைக்கு மொத்தமா பால் ஊத்திர வேண்டியதான்.
நித்யாக்கா என்னாச்சுன்னு கேட்டேன். இந்த ஆள் கிட்ட போம கிரானைட் கேட்டா கிரானைட் கல்ல இங்க விற்கிறதில்லன்னு சொல்றான்.
ஏம்மா, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. கிரானைட்டுக்கெல்லாம் உண்மையாவே இங்க விற்கிறது இல்லம்மா.
அண்ணே, போம கிரானைட்னா மாதுளம் பழனே.
அட அதுவா, அது ஏகப்பட்டது இருக்கு. இந்த அம்மாக்கு போட்டு அனுப்பிட்டு அடுத்து உங்ககிட்ட வரேன். ஏமா, உங்களுக்கு என்ன பழம் வேணும்?
நெருப்பை கக்கும் மிருக பழம், அதை கொடுங்க போதும்.
<laughs> நெருப்பை கக்கும் மிருக பழமா? ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அந்த ஆள் தான் ரொம்ப பாவம். ஏமா, நீ சொல்ற மாதிரி பழம்லாம் இந்த கடையிலேயே இல்லையே. நெருப்பை கக்கும் மிருக பழமா அப்படின்னா?
அண்ணே, இது கூட தெரியாதா? டிராகன் ஃப்ரூட்னே.
ஏமா, அதை நீ டிராகன் ஃப்ரூட்னே கேட்க வேண்டியதானமா?
அண்ணே, அவங்க போமோ கிரானைட்னு கேட்டாங்க, உங்களுக்கு அது புரியல. ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுல, அதனால தான் தெளிவாக தமிழ்ல கேட்டேன்.
நல்லா கேட்டமா, எனக்கு இப்பவே கண்ணை கெட்டது.
எங்க ரெண்டு பேருக்கும் பழத்தை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் நீங்க மயக்கம் போட்டு விடுங்க.
இருங்கம்மா, இதோ போட்டு எடுத்துட்டு வரேன். ஏம்மா, ஒரு கேள்வி கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? நான் தெருவுக்கு வெளியே ஒரு கடை போட்டு வச்சிருந்தேன், அங்கேயும் வந்தீங்க. மார்க்கெட்ல கடை போட்டேன், அப்பவும் வந்தீங்க. இப்போ இங்க போட்டிருக்கேன், இங்கேயும் வந்திருக்கீங்க.
அண்ணே, நாங்க வரல, நீங்க தான் எங்க வீட்டுக்கு ஏத்தாப்புல வந்திருக்கீங்க.
என்னது, உங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டா? உங்க வீடு எங்க இருக்கு?
அதோ அங்க ஒரு பச்சை சட்டைக்காரன் நிக்கிறேன் பாருங்க, அதுதான் என் வீடு.
ஏம்மா, அங்க நின்னுட்டு இருக்காரே அந்த ஆள் தானே உங்க புருஷன்?
ஆமாண்ணே, ஏன் கேக்குறீங்க?
இல்லம்மா, ரொம்ப நேரமா ஏதோ அடுத்தவன் முன்னாடியே பாக்குற மாதிரி எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரே, அதான் கேட்டேன். இந்த ஆள் நம்மள வேற கொடுத்து விட்டுட்டான். இவ வந்தோடய ஆடாடுன்னு ஆடுவாளே.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த மறந்திருச்சே. நெத்தி நடுவுல லங்கரு சுத்துது, நெஞ்சு குழியில கவுளி கத்துது, தீ கங்குல பால் சட்டிய போல் பொங்குறனே.
என்ன நித்யா, லவ்ஸா? அப்படிலாம் இல்லை. நம்பிட்டோம் நம்பிட்டோம். சரி, நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்புறீங்களா? அப்ப டிராகன் ஃப்ரூட்டு?
அத ஏதாவது நல்ல டிராகனை பார்த்து நீங்களே வாங்கி கொடுத்துருங்க.
என்னது, நல்ல டிராகனை பார்த்து கொடுக்கணுமா? அப்ப ரெண்டு பேரும் பழக்கடைக்கு பழம் வாங்க வர்றதில்ல. பேசி பேசி என்னை பாடையில ஏத்தி பால் ஊத்திடலான்னு பாக்குறீங்க, அப்படிதானே? அட சிரிக்காதம்மா, போமா.
நித்யா, உங்க ஆள் ரொம்ப நேரமா சைட் அடிச்சிட்டு இருக்காரு, நீங்க போங்க. வேதா, இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வராம போறேன். இன்னொரு நாள் வரேங்க, நீங்க போங்க. சரி.
ஏம்மா, அந்த பொம்பளை தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு போயிருச்சு, நீயாவது ஏதாவது வாங்கிட்டு போமா.
சரிண்ணா, நான் வாங்குறேன். ஆனா நான் கேட்குற கேள்விக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லுங்க, நான் வாங்கிறேன்.
கேள்விக்கு பதில் சொல்லணுமா? சரிம்மா, சீக்கிரம் கேளு.
அண்ணே, சாப்பிட முடியாத பழம் என்ன பழம்?
சாப்பிட முடியாத பழம்னா என்ன பழம்? எல்லா பழமே சாப்பிட்றதுக்காக உருவாக்கப்பட்டதாமா.
அப்போ உங்களுக்கு ஆன்சர் தெரியாதுல, அப்ப நான் எதுவும் வாங்க மாட்டேன், நான் கிளம்புறேன்.
ஏம்மா, நீ பழத்தையே வாங்காட்டி கூட பரவாயில்ல, பதில சொல்லிட்டு போ.
சாப்பிட முடியாத பழம் ஞான பழம். என்னண்ணே காமெடி சூப்பரா?
ஏம்மா, நீ பழமே வாங்காட்டி கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு என் உயிரை வாங்காம கிளம்புமா.
சரிண்ணே, அப்புறம் நான் கிளம்புறேன்.
தயவு செஞ்சு போயிருமா, திரும்ப வந்துடவே வந்துடாத.
யோ, என்னையா ரொம்ப நேரம் நானும் பார்த்துட்டு இருக்கேன், சைட் அடிச்சுட்டு நிக்கிறேன்.
ஏன் பொண்டாட்டியை நான் சைட் அடிக்கிறேன்?
அதுக்குன்னு இப்படியா? நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன், வச்சுக்கணும் வாங்காம பார்த்துட்டே இருக்கேன். என்ன
என்னன்னு பக்கத்துல வந்து சொல்லட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ அங்கேயே நின்று சொல்லு, அதெல்லாம் எனக்கு காது நல்லாவே கேட்கும்.
ஆனா இதெல்லாம் சத்தம் போட்டு சொல்லக்கூடிய விஷயம் இல்லையே.
நீ எதுவும் சொல்லவே வேண்டாம், நான் போறேன்.
கொட்டம் அடங்கிருச்சே, ஒரு கண்ணு குட்டி புல்ல கண்டு துள்ளி குதிச்சிருச்சே.
ஏய் நில்லு நில்லு, எங்க போற?
யோ, எடியா கைய, இப்படி கேட் போட்டு லாக் பண்ணிட்டா நான் லாக் ஆயிரும் நினைக்கிறியா? அதெல்லாம் இந்த நித்யா கிட்ட வேலைக்காகாது.
ஓ அப்படியா, அதையும் பார்த்தலாம். என்ன பேபிமா, இந்த லிப்ஸ் ஏதோ கேக்குது போல.
இங்க பாருங்க, இந்த ட்ரிக்கெல்லாம் என்கிட்ட வேலைக்காகாது.
அப்பவும் என் பொண்டாட்டிக்கு எதுவும் வேணாம்.
வேணாம்,
ஹே, எனக்கு ஹாஃப் டே தாண்டி லீவு.
இருந்துட்டு போட்டும், எனக்கு என்ன?
நான் கிளம்பிட்டேன்னா நைட்டு லேட்டாக தான் வருவேன்.
பரவாயில்ல, எனக்கு எதுவும் தேவையில்லை.
சரி ஓகே போ.
போ போன்னு சொன்னா விடுங்க.
நான் விட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, நல்லா பாரு. என்னடி போன்னு சொன்னதுக்கு அப்புறமா என்னடி இருக்கா?
யோ மடசாம்பிராணி டாக்டரே, நீ போன்னு சொன்னதுக்கு அப்புறமா நான் நின்னுட்டே இருக்கேன், இன்னுமா அர்த்தம் புரியல?
ஹே பொண்டாட்டி, அப்போ உனக்கு ஓகேவா?
அட வாயா.
I love you D பொண்டாட்டி.
I love you too.
அவள் தொட்டதனால் ஆகிவிட்டேன் வண்ண.
Hello hello, பார்த்தது போதும், உங்க ஃபோன் அடிக்குது பாருங்க.
இருடி, ஃபோன் பேசிட்டு அப்புறம் வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஹலோ டாக்டர், ஒரு ஆக்சிடென்ட் கேஸ், எமர்ஜென்சி, சீக்கிரம் வாங்க.
ஓகே ஓகே, அட்மிஷன் போட்டுட்டு போலீஸ்ட்ட மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிடல, நான் உடனே வந்துடுறேன். சாரி டி, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு எமர்ஜென்சி ஃபோன் கால், நான் உடனே கிளம்பணும்.
சரிங்க, போயிட்டு வாங்க.
நான் இப்போ போகிறதுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஏங்க, நீங்க ஒரு டாக்டர், இதை கூட நான் புரிஞ்சுக்க மாட்டேன். நீங்க கிளம்புங்க.
ம் சரி, நான் வரேன்.
மச்சான், என்னாச்சு உங்களுக்கு? இப்படி சோகமா இருக்கீங்க? என்னாச்சு? எதுக்காக அழுகுறீங்க? உங்க அம்மா காலேஜுக்கு 2 நாளா வரலன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அதுக்காகவா ஃபீல் பண்றீங்க? ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும், சீக்கிரம் வந்துருவாங்க.
இல்லை பெருசி, அம்மா இனிமே வரமாட்டாங்க. எங்கே போனாங்கன்னே தெரியல.
எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. எங்க போனாங்கன்னே தெரியலனா?
தெரியல பெருசி, ஏதோ பிரச்சனை போல. திடீர்னு அவங்க அப்பா வந்து டிசி வாங்கி எங்கேயோ கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த ஊருக்குள்ள எங்கேயாவது வேற காலேஜில் படிக்க வைப்பாங்கன்னு நினச்சா எங்கே போனாங்கன்னே தெரியல. இவ்வளோ நாள் என்னோட தேடலுக்கு ஒரு விடை கிடச்சிச்சின்னு நினச்சேன். ஆனால் திரும்பவும் என்னை விட்டு போயிட்டாங்கல்ல. என்னால் முடியலடி, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. 26 வருஷமா நான் தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்சு கொஞ்ச நாள் கூட ஆகல. ஆனால் திரும்பவும் காணாம போயிட்டாங்க.
மச்சான், நீங்க வருத்தப்படாதீங்க. நடக்கிறது எல்லாமே நல்லதுக்காக தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமும் காரணக்காரியம் இல்லாம நடக்காது. நீங்க அன்னைக்கு தான் சேரணும்னு விதி இருந்துச்சு, சேர்ந்தீங்கல்ல, அதே மாதிரி தான் உங்க மூலமா தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு விதி இருக்கு. அது மாதிரி அதையும் நீங்க செய்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்போ என்ன, அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அவங்க வீட்டில் வேற எங்கேயோ கூட்டிட்டு போய் மறைச்சு வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே. அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி முடியும் பெருசி? அவங்க எங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். டெக்னாலஜி நல்லாவே வளர்ந்துருக்கு. அவங்க எங்க போனாலும் நம்மளால ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அவங்க ரெண்டு பேரும் இந்த ஜென்மத்தில் ஒன்று சேர்றதுக்காக பிறந்திருக்காங்க. எத்தனை தடை வந்தாலும் அதை தகர்த்தெறிஞ்சிட்டு அவங்க சேர்ந்துருவாங்க.
என்னோட கவலை அது இல்லை குட்டிமா. இத்தனை நாளா நான் தேடி அலைஞ்சு இப்பதான் கொஞ்ச நாள் நிம்மதியா இருக்கேன். என்னோட தேடல் மொத்தத்துக்கும் விடை கிடைச்சிருச்சுன்னு அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். ஒரு நொடியில எல்லாமே போயிருச்சு.
நம்ம ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை நம்பினா அது நிச்சயமா நடக்கும். அதே மாதிரி தான் உங்க அம்மா திரும்ப கிடைப்பாங்கன்னு நீங்க நம்புங்க. அவங்க நிச்சயமா கிடைப்பாங்க. தேடுறதுக்கு 1000 வழி இருக்கு. இங்க இருந்து அவங்கள அவங்க எங்க அனுப்பியிருக்க முடியும்? சுத்தி இருக்கிற எல்லா ஏரியாலையும் நம்ம போய் தேடி பார்க்கலாம். ஊரை விட்டு அவங்க வெளியே போறதா இருந்தா பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட் இது மூலமா தானே போயிருப்பாங்க. அந்த மாதிரி முக்கியமான பிளேஸ்ல சிசிடிவி கேமரா இருக்கும். அது மட்டும் இல்ல, டிக்கெட் புக் பண்ணியிருந்தா அந்த லிஸ்ட்டை கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். இவ்வளோ வழி இருக்கும்போது நீங்க எதுக்காக ஃபீல் பண்றீங்க?
இதை பத்திலாம் நான் யோசிக்கவே இல்லை.
நீங்க இப்ப ரொம்ப கவலையா இருக்கீங்க, அதனால தான் இந்த யோசனை உங்களுக்கு வரல. கொஞ்சம் இதுல இருந்து வெளியே வந்து யோசிச்சு பாருங்க. தேடுறதுக்கு 1000 வழி கிடைக்கும். நம்ம பிரச்சனையை பக்கத்துல வச்சு பார்த்தா ரொம்ப பெருசா தெரியும். ஆனா தூரத்துல வச்சு பாருங்க, அது ரொம்ப சின்னதா தெரியும். சீக்கிரம் எல்லாமே சரியாயிரும். நீங்க கவலைப்படுறதை விட்டுட்டு அவங்கள தேட ஆரம்பிங்க.
ஸ்ரீ பொண்டாட்டி, இந்த மாதிரி நேரத்தில் நீ தான் எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்க. நீ மட்டும் என் பக்கத்தில் இல்லைன்னா நான் உடஞ்சு போயிருவேன்டி. I love you D.
தரும் இவள் பார்வை வழி எங்கும் இனி தேவை உயிரே உயிரே உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய் உடல் சாகும் முன்னால். அனலின்றி குளிர் வீசும் இது எந்தன் சிறைவாசம் இதில் நீ மட்டும் வேண்டும் பெண்ணே.
மின்மினி பூச்சிய போல நீ மின்னிட்டு போறியடா, அந்த காணாங்குருவிய போல கண்ணில் காணாம போனியடா. வேப்ப மரத்து நிழலா நீ வேரோட வேணுமடா, ஓ நிழலின் அருமை தெரிஞ்சே நான் தலை சாய்க்க வேணுமடா.
என்னம்மா மகா இன்னும் அழுதுகிட்டு இருக்க? இல்ல பாட்டி, மனசு ஒரு மாதிரி இருக்கு. இங்க பாருடா, இன்னும் 2 வருஷம் நீ படிப்பு முடிச்சதும் அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பாத்துக்கலாம். திரும்ப திரும்ப அதையே நினைச்சிட்டு இருந்தாலும் ஒன்றும் மாற போறதில்ல. நீ படிக்கிற வேலையை பாருடா. உங்க அப்பா அம்மா வீட்ல இருந்தே படிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நீ போய் காலேஜ்ல எக்ஸாம் எழுதுனா மட்டும் போதும். இங்க பக்கத்துலேயே ஒரு காலேஜ்ல உனக்கு அட்மிஷன் போட்டாச்சு. சரிங்க பாட்டி, நான் பாத்துக்கிறேன். ஏன் பாட்டி, நான் இங்க வந்துட்டேன்ல, அவங்க இவனை எதுவும் பண்ண மாட்டாங்கல்ல? அப்படிலாம் எதுவும் நடக்காதுடா. உங்க அப்பா அம்மா பேச்சுக்கிட்டு நீ நடந்துக்கிட்டல, அதனால அந்த பையனை அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. ம் சரிங்க பாட்டி. நீ வந்ததுல இருந்து 2 நாளா சாப்பிடாமே கிடக்குற. நான் பால் வாங்கிட்டு வரேன், காய்ச்சி தரேன், அதையாவது குடிமா. இல்ல பாட்டி, எனக்கு எதுவும் வேணாம். இங்க பாருடா, அதை நினைச்சிட்டு நீ இப்படியே இருக்கக்கூடாது. நீ உங்க அப்பா அம்மா கூட இருந்ததை விட என் கூட இருந்ததான் அதிகம். ஒன்னு இந்த நிலைமையில பாக்குறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அதனாலதான் சொல்றேன், ஒரு வாய் சாப்பிடு, நான் சமையல் பண்ணி வைக்கிறேன். சாந்திமா, சாந்திமா, இருடா, யாரோ வந்திருக்காங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். வாங்க சாந்திமா, போன வருஷம் திருவிழாவுக்கு வந்துட்டு போனீங்க, இப்போ உங்க பேத்தியோட இங்கே வந்துட்டீங்க போல. வந்திருக்கிறது என்னோட பேத்தி இல்லம்மா, நான் வீட்டு வேலை செய்யறேன்ல, எங்க முதலாளியோட பொண்ணு. ஓ அப்படியா, சரிங்க சந்திமா, இந்தாங்க பால். ஊருக்குள்ள ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் என்னன்னு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன். அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? யாரையோ லவ் பண்ணி இழுத்துட்டு ஓட பார்த்துச்சுன்னு முனுசாமி சொல்லிட்டு இருந்தான். சேச்சே, அப்படிலாம் இல்லம்மா, இது ரொம்ப தங்கமான பொண்ணு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பினாங்க, ரெண்டும் காலேஜ் தான் படிக்குது, அதனால அவங்க வீட்டுக்கு படிக்கலன்னு சொல்லி பிரிச்சு இங்கே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஓ அவ்வளோதானா? நம்ம ஊருக்குள்ள ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது, உடனே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. சரி நீங்க பாத்துக்கோங்க. ஏன் சாந்திமா, படிப்பு நிப்பாட்டி அந்த பிள்ளைய இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்து வச்சிருக்காங்க, இங்கே நம்ம ஊரில் தான் காலேஜ் இருக்கே, அங்கேயே சேர்த்து விடுங்க, நல்லா படிக்கட்டும். காலேஜில் திரும்பவும் சேர்த்து விட்டுட்டாங்கம்மா. எக்ஸாம் மட்டும் போய் எழுதிட்டு வர மாதிரி இருக்கும். ஓ அப்படியா, நல்லது. இந்த காலத்தில் பிள்ளைங்களுக்கு படிப்பு தான் ரொம்ப அவசியம். இப்படி சின்ன சின்ன தப்பை பெருசாக்கி படிப்பை நிப்பாட்டுறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு. இந்த காலத்து பிள்ளைங்களும் படிக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி சுத்த ஆரம்பிச்சதும் பேரண்ட்ஸ்க்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருது. இல்லைம்மா, பிள்ளை நீங்க நினைக்கிற மாதிரி அப்படிப்பட்ட பிள்ளை இல்லை, ரொம்ப தங்கமான பிள்ளை. அந்த பையனும் அப்படிதான். அப்புறம் என்ன பிரச்சனை? படிப்பு முடிச்சதும் சேர்த்து வச்சிட வேண்டியதானே. அந்த பையன் வீட்டில் வசதி ரொம்ப கம்மி. அந்த பையனோட அம்மா என் முதலாளி வீட்லயே கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு இருந்தா. வேலைக்காரியோட பையனுக்கு என் பொண்ணு கட்டி கொடுக்கணுமாங்கிற கோவத்துல அவங்க இவ்வளவும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல தான் ஆணவ கொலை அது இதுன்னு நடந்துட்டு இருந்துச்சு. இந்த காலத்துலயும் மனுஷங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அட ஆமாம்மா, என்னத்த பண்ண சொல்றீங்க? ஆனா பசங்க ரெண்டும் ரொம்ப நல்ல பசங்க. 20 வருஷம் வளர்த்துட்டோங்கிறதுக்காக 60-50 வருஷம் வாழ போற அந்த துணையை நம்ம தேடினா பிள்ளைங்க வாழ்க்கை எப்படி நிம்மதியா இருக்கும் சொல்லுங்க. அதுவும் சரிதான். அந்த பொண்ணு எங்க? அது வந்ததுல இருந்து சாப்பிடாம அழுதுட்டே கிடக்குதுமா. பாவம் அந்த பிள்ளை, மனசு ரொம்ப நொந்து போச்சு. சரி விடுங்க சாந்திமா, கொஞ்ச நாள் பிள்ளை அப்படிதான் இருக்கும். நம்ம ஊருக்கு வந்துருச்சுல, இனி அதுக்கு படிப்பு முடிக்கட்டும். நம்மளே அதுகளுக்கு ஒரு நல்ல வழியை பார்த்து கொடுப்போம். இப்படி வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தாலும் மனசுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். நான் அப்புறமா வந்து அவளை கோயில் கூட்டு போறேன். ம் சரிங்கம்மா. சரி பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன், நான் கிளம்புறேன். ஆ சரிங்கம்மா, போயிட்டு வாங்க. பால் கொடுக்க நீங்களே இவ்வளோ தூரம் வரணுமா? நீங்கள் முனுசாமிட்டே கொடுத்து விட்டுருக்கலாம்ல. நாளையிலேருந்து முனுசாமி கிட்டே கொடுத்து விட்டுருங்கம்மா. இதுல என்ன இருக்குமா, ஒரு வருஷம் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கீங்க, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். சரி நான் போய் பாலை காய்ச்சி அந்த பிள்ளை கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. ம் சரிங்க சாந்திமா. மகாமா, இங்கே நிற்காம உள்ளே போய் பாடுடா, இல்லைன்னா புத்தகம் ஏதாவது இருந்தா எடுத்து பாடி. இப்படி நீ அழுதுட்டே நிற்கிறது ஏன் மனசுக்கு தான் கஷ்டமா இருக்கு. நீங்க போங்க பாட்டி, நான் பாத்துக்கிறேன். சரிடா, நான் போய் பால் காய வச்சு எடுத்துட்டு வரேன். சரி பால் போதுமா, டீ வேணுமா? எனக்கு எதுவும் வேணாம். சாப்பிடாம கொள்ளாம கிடந்தா உடம்பு என்னத்துக்காக்குறது? உனக்கு டீ காஃபிலாம் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். நான் பாலே காய வச்சு எடுத்துட்டு வரேன். ம் சரிங்க பாட்டி.
போய் சரகாச்சு என் மனசு.
என் காதல்ல இப்படி ஒரு பிரிவு வரும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல. I miss you Yuvan. நீங்க என்னை தேடி வர வரைக்கும் நான் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். உங்களையே நினைச்சிட்டு. இந்த பிரிவு கண்டிப்பா நிரந்தரமா இருக்காது, அது எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்னை எப்படியாவது தேடி வந்துடுவீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. உங்க கூட சேர்ந்து வாழ்றதுக்கான அந்த நாளை எதிர்பார்த்துட்டு நான் இங்க காத்துக்கிட்டே இருக்கேன். நீங்க என்னை சீக்கிரம் தேடி வந்துருங்க.
நீ ஓடி வந்து நீரா நின்னு உசுருக்கு உசுரூட்டு, பதறா போய் சரகாச்சு என் மனசு. நீ ஓடி வந்து நீரா நின்னு உசுருக்கு உசுரூட்டு.
என்னம்மா, நான் சொன்னது போய் அந்த பிள்ளையை விசாரிச்சீங்களா? நான் சொன்னதை மட்டும் உண்மைதானே?
இங்க பாரு, நம்ம ஊரை நம்பி வந்திருக்காங்க. அந்த பிள்ளையை தப்பு தப்பா பேசிட்டு தெரியாத. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா தான் இருக்கு. என்ன இருந்தாலும் வயசு பிள்ளை, அதை பத்தி இப்படி ஊருக்குள்ள தப்பு தப்பா பேசிட்டு இருந்தா அது நல்லா இருக்காது.
அட என்னங்கம்மா, நான் கேள்விப்பட்டதானே சொன்னேன். என்னாச்சு காவியா, யாரை பத்தி பேசிட்டு இருக்க?
ஏங்க, நம்ம சாந்தி அம்மா ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்களோட அவங்க பேத்தி வந்திருக்கிறதா நம்ம முனுசாமி சொன்னான். நான் போய் நேரில் பார்த்து விசாரிச்சேன். பார்த்தா அவங்க பேத்தி இல்லை, அவங்க முதலாளியோட பொண்ணா. ஏதோ லவ் மேட்ரு போல பிரிச்சு இங்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க.
படிக்கிற வயசுல லவ் கிவ்னு தெரிஞ்சா இப்படிதான் பண்ணுவாங்க.
ஏங்க, அந்த பிள்ளையை பார்த்தா நல்ல பிள்ளையா தான் தெரியுது. சாந்தி அம்மா சொல்றதை பார்த்தா ரெண்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிரா விரும்பி இருக்கும் போல. உண்மையான காதல் மாதிரி தான் தெரியுது. என்ன வெட்டி கௌரவத்துக்காக அவங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதான் படிச்சு முடிக்கட்டும், நாங்களே அதுக்கு நல்ல வழியை காட்டணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஏம்மா, நமக்கு எதுக்குமா இந்த வேண்டாத வேலை? இந்த காதல் விவகாரம்லாம் நமக்கு தேவையா சொல்லுங்க. அதானே காவியா, படிக்கிற விஷயமா இருந்தா உதவி செய்யலாம். இந்த காதலுக்கெல்லாம் உதவி செய்யணுமா என்ன?
ஏங்க, நீங்களா இந்த வார்த்தையை சொல்றீங்க? எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஒன்று சேர்ந்தோம். அதே மாதிரி அவங்களையும் சேர்த்து வைக்கலாம்.
என் பொண்டாட்டி சொல்லிட்டால இதுக்கப்புறம் மறு பேச்சு பேச முடியுமா?
அப்படி சொல்லுங்க.
சரி, கண்ணுக்குட்டியை கொஞ்ச நேரம் இருக்கட்டும். முதல்ல உள்ள வந்து சோத்து எடுத்து வை. அப்புறம் ஆதியும் பெருசையும் கூப்பிட்டு ஒரு விருந்து போட்டுடலாம். ஐயா, விருந்தா? அப்போ ஒரு நல்ல சமையல்காரங்களா நான் பார்த்து சொல்லிடுறேன்.
சமையல்காரங்களா? எதுக்கு? அதான் நான் இருக்கேன்ல.
ஏம்மா, விருந்து சாப்பாடா? அதுவும் நீங்களா?
ஏய், என் சமையலுக்கு என்ன குறைச்சல்? என் புருஷன்கிட்ட கேட்டு பாரு, அப்படியே 8 ஊருக்கு மணக்கிற மாதிரி சூப்பரா சமைப்பேன். அறு சுவையும் நாக்குல அப்படியே நிற்கும். என்னங்க, அப்படிதானே?
இந்த அறுசுவைன்னு சொல்றியே, அதுல ஒரு சுவை கூட நான் பார்த்ததே இல்லை. அப்படி சொல்லுங்க ஐயா.
நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்களா?
அந்த கண்ணுக்குட்டியை கொஞ்ச நேரம் போதும், முதல்ல எந்திரிச்சு வாடி. ஆமா ஆமா, எங்க ஐயா பாவம், கொஞ்ச நேரம் எங்க ஐயாவை கொஞ்சங்க.
முனுசாமி,
சாரிம்மா, ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. இதுக்கு மேல இங்க நின்னா என்னை உதச்சாலும் உதச்சிருவீங்க. நான் வரேன்.
டேய், அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுக்குள்ள போய் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போ.
இல்லம்மா, பரவாயில்ல இருக்கட்டும். வயல்ல கொஞ்சம் வேலை கிடக்கு, நான் வந்து சாப்பிட்றேன்.
அப்புறம் முனுசாமி சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். அந்த பிள்ளை வேற வயசு பிள்ளை, தேவையில்லாம அதை பத்தி பேசி கேவலப்படுத்தாதீங்க.
அட என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நான் எதுக்காக பேச போறேன்? கேள்விப்பட்டதை சொன்னேன், அவ்வளவுதான். உங்க வார்த்தையை நான் மீறுவேனா? அதெல்லாம் நான் எங்கேயும் எதுவும் பேச மாட்டேமா. நான் வரேன். ஏய் இரு, அந்த பிள்ளை காலேஜ் படிப்பு நிறுத்தி இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அது என்ன ஏதுன்னு விசாரி, நம்மளே இங்க படிக்க வைப்போம்.
ஏங்க, அதெல்லாம் நல்லா விசாரிச்சுட்டேன். ஏங்க, அந்த பிள்ளை படிக்கிற பிள்ளையா, அதனால நம்ம ஊருக்கு வெளியே இருக்கிற காலேஜ்லேயே அட்மிஷன் போட்டு படிக்க வச்சுட்டு தான் இருக்காங்க. எக்ஸாம் மட்டும் போய் எழுதிட்டு வர மாதிரி இருக்குமா?
ஓ அப்படியா? அப்படின்னா சரி.
என்ன அங்கேருந்து வந்த வருத்தத்தில் அழுதுட்டே கிடக்குதான். சாந்தியம்மா சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் இன்னும் 2-3 நாள் போச்சுன்னா சரியா போயிடும்.
அதுவும் சரிதான், கஷ்டப்படாம காதல் அடைஞ்சிட முடியுமா? நம்மளாம் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டப்பட்டோம். இப்போ ஒன்றா இல்லை, அதே மாதிரி தான் அந்த பிள்ளையும் அந்த பையனும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சரிடி, நம்ம ஊரை நம்பி வந்துருச்சுல, அதெல்லாம் நம்ம பாத்துக்கலாம்.
சரிங்க.
இந்த ஊருக்குள்ள என் ஐயாவை நம்பினவங்க ஏமாந்து போனதா சரித்திரமே இல்லை.
நீ உங்க ஐயா பெருமை ஆரம்பிச்சிட்டியா?
ஊருல உனக்கு ஒரு மேடை, வானுல உனக்கு ஒரு மஞ்சம், பார்க்கும் பார்வை பரவ பார்வையடா.